பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகல் யுத்தத்தை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசிக்கொண்டு இருக்கிறான். அகல் யுத்தத்திலே முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் எப்படியாக போரிலே இருந்து அவர்கள் எஸ்கேப் ஆனாங்க அப்படிங்கிற செய்தியை பற்றி அல்லாஹ் தஆலா தொடர்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறான். அந்த தொடரிலே அல்லாஹ் தஆலா அடுத்து கூறக்கூடிய செய்தி, கது யஅலமுல்லாஹுல் முஅவ்விகீன மின்கும், உங்களிலே தடை செய்யக்கூடியவர்கள், போருக்கு போவாதீக அப்படின்னு சொல்லி தடை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். வல்காயிலீன லிஇஹ்வானிஹிம் ஹலும்ம இலைனா, தங்களுடைய சகோதரர்களிடத்திலே நம்மிடத்திலே வந்துவிடுங்கள் என்று சொல்லக்கூடியவர்களையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். வலா யாத்தூனல் பாச இல்லா கலீலா, கம்மியானவர்களே போரிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அவர்கள். அஷிஹத்தன் அலைக்கும், உங்களிடத்திலே உங்களின் மீது அவர்கள் கரிமித்தனத்தை கஞ்சத்தனத்தை கை கொள்கிறார்கள். வைதா ஜால் ஹௌஃப், அச்சம் அவர்களுக்கு வந்துவிட்டால், ரஐத்தஹும் யன்துரூன இலைக்கா ததூரு அயனுஹும், அவர்களுடைய கண்கள் சுழலுகிற நிலையிலே உங்களின் பக்கமாக பார்ப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். கல்லதி யுக்ஷா அலைஹி மினல் மௌத், மரண மயக்கத்திலே இருப்பவனைப் போல. பைதா தஹபல் ஹௌஃப், அச்சம் பயம் எப்பொழுது போய்விடுமோ, சலக்கூக்கும் பி அல்சினத்தின் ஹிதாதின், கூரிய நாவு கொண்டு உங்களை அவர்கள் கடிந்து பேசுகிறார்கள். அஷிஹத்தன் அலல் ஹைர், செல்வம் பொருளின் மீது பேர் ஆசை கொண்டவர்களாக. உலாயிக லம் யூமினு, அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை. ஃபஅஹ்பத்தல்லாஹு அமாலஹும், அல்லாஹ் அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் பாழாக்கி விட்டான். வகான தாலிக அலல்லாஹி யசீரா, அல்லாஹ்வுக்கு இது ரொம்ப லேசானதாகும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். இதுல அல்லாஹ் என்ன பேசுகிறான் அப்படின்னா, ஜிஹாதிலே இருந்து தப்பிச்சு ஓடுவது இருக்கிறதே அது ஈமானை விட்டு ஓடுவதற்கு சமானம். அது ஜிஹாது வேண்டாம் அப்படின்னு சொல்லி விரண்டோடுவது இருக்கிறதே அது ஈமானை விட்டு விரண்டோடுவதற்கு சமானம். அந்த செய்தியை தான் அல்லாஹ் இதில் சொல்லுகிறான். அல்லாஹ் தாலா இருக்கிறானே தன்னுடைய ஞானத்தால் இந்த நயவஞ்சகர்களை அல்லாஹ் நல்ல முறையிலே அல்லாஹ் அறிந்துதான் வைத்திருக்கிறான். இவங்களும் ஜிஹாது செய்ய மாட்டாங்க, அதே நேரத்தில் அடுத்தவங்களையும் ஜிஹாது செய்ய விடவும் மாட்டாங்க, அவங்களையும் தடுப்பாங்க. கது யாலமுல்லாஹுல் முஅவ்விகீன மின்கும், அடுத்தவங்க ஜிஹாதுக்கு போறாங்கன்னா அவங்களையும் தடுத்து நிறுத்துவாங்க, போவாதீகையா அப்படின்னு சொல்லி.
தன்னுடைய தோழர்கள், தங்களுடைய நண்பர்கள், தங்களுடைய கோத்திரத்தார்கள் அவங்களிடத்திலெல்லாம் சொல்லுவாங்க, வல் காயிலீன லிஇஹ்வானிஹிம் ஹலும்ம இலைனா, நம்ம கிட்ட வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. நீங்களும் நம்மளை மாதிரியே வீட்டில் இருந்துருங்க, வீட்டை பாருங்க, வீட்டில் ஓய்வெடுங்க, உங்க நிலம்பலங்களை பாருங்க, உங்க மனைவி மக்களை பாருங்க, அவங்கள விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிஹாதெல்லாம் வந்து நம்ம நம்ம பண்ண தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லி இப்படி அவங்க இருப்பாங்க. இவங்களும் ஜிஹாத் செய்ய மாட்டாங்க, அடுத்தவங்களையும் ஜிஹாத் செய்ய போறவங்களையும் அவங்களையும் போர் செய்ய விட மாட்டாங்க. இது வேற விஷயம். சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், வந்து ஜிஹாதுக்கு செய் ஜிஹாது போர் செய்யக்கூடிய போராளிகளுக்கு மத்தியில வந்து முகத்தை காட்டுவாங்க. நம்ம பேரையும் எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து சும்மா வாய்ஸ் அவுடாலாம் சொல்றது வார்த்தை, அது நயவஞ்சகர்களை பற்றி எல்லாம் சொல்லும். நம்ம பேரையும் எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லி பேர் சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் எவ்வளோ பெரிய கருமிகள் அப்படின்னு சொன்னால், இவர்கள் இவர்களுக்கு போர்க்களத்தில் எந்த விதமான உதவியும் இவர்களுக்கு வந்து சேரவில்லை அப்படின்னு சொன்னால், இவர்களுடைய உள்ளத்தில் முஸ்லிம்களை பற்றி, ரசூலுல்லாவை பற்றி எந்த விதமான ஒரு கருணையோ இவர்களுக்கு கிடையாது. இவர்களுக்கு வந்து முஸ்லிம்களுக்கு கிடைக்கக்கூடிய கனிமத்துடைய பொருளை கூட இவங்க சந்தோஷமா ஏற்றுக்க மாட்டாங்க. மற்ற முஸ்லிம்களுக்கு கிடைக்கிறது கூட இவங்களுக்கு சந்தோஷம் கிடையாது. பயத்துடைய அச்சத்துடைய நேரத்தில் பார்த்தால் இவர்கள் ஆம்பலத்தனமற்றவர்களாக இவர்கள் நடந்து கொள்வார்கள். இவர்களுடைய கண்களெல்லாம் அப்படியே சுழல ஆரம்பித்து விடும். அவரே நிராசையடைந்த பார்வையோடு அப்படியே களைத்து போனவர்களைப் போல அவர்கள் ஆகிவிடுவார்கள். நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்றான். ஆனால் அச்சம் போயிருச்சு, பயம் போயிருச்சு அப்படின்னு சொன்னா, பைதா தஹபல் ஹவுஸ், அச்சம் போயிருச்சு அப்படின்னு சொன்னா அப்புறம் பார்த்தா பெரிய பெரிய பயான் தான். லம்பி லம்பி சுபானே நிக்கால் டாலே அவர் படே சடே தாவே கர்னே லகே. அச்சம் போயிருச்சுன்னு சொன்னா பெரிய ஆள் மாதிரி பேசுவாங்க. எங்களுக்கும் கொடுங்க, எங்களுக்கும் கனிமத்துடைய பொருளை கொடுங்க, நாங்களும் போர்ல பங்கெடுத்திருக்கிறோம், நாங்களும் ஹிதுமத்து செய்திருக்கிறோம், எங்களுக்கும் பங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா போருன்னு ஒன்று நடக்கும்போது பார்த்தா முகத்தை காட்ட மாட்டாங்க. விரண்டோடக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே அவங்கள இவங்க ஃபர்ஸ்டா இருப்பாங்க. சண்டை போடக்கூடியவர்களில் பார்த்தா இவங்க தான் கடைசியில இருப்பாங்க. அதுவும் வேற வ- வழியே இல்லைன்னு சொல்லி தான் இருப்பாங்க. காசு பணத்தின் மீது எவ்வளவு மோகம் இருக்கும் அப்படின்னா ஈக்கள் மாதிரி பணம் பங்கு வைக்கிறாங்க, பொருள் பங்கு வைக்கிறாங்க அப்படின்னா ஈக்கள் மாதிரி வந்துடுவாங்க. அப்படியே ஈ மொய்க்கிற மாதிரி ஈ மொய்க்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. இவர்களிடத்துல போய் பித்தலாட்டம், தைரியம் இல்லாத குறை, தைரியம் இல்லாத தன்மை, இதெல்லாம் இவர்களிடத்துல இருந்த குறை, முனாஃபிக்குகளிடத்துல நயவஞ்சகர்களிடத்துல இருந்த குறை. இப்படிப்பட்ட மனிதர்கள் எப்படி ஒரு நல்ல மனிதர்களாக இருக்க முடியும்? இவர்கள் போர் இல்லாத நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃப்ராடுத்தனமான வார்த்தைகள் பேசுவதும், குணமற்ற செயல்களை செய்வதும், தீய வார்த்தைகளை பேசுவதும், இதுதான் இவங்களுடைய வேலை. சண்டையுடைய நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னா கோழைகளாக ஆகி விடுவார்கள், பெண்களை போல மாறி விடுவார்கள். மாதவிடாய் பெண் எப்படி ஒதுங்கி ஒதுங்கி போவாளோ அந்த மாதிரி இவர்கள் ஒதுங்கி ஒதுங்கி போவார்கள். காசு பணம் பங்கு வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கழுதைங்க மாதிரி வந்து முன்ன முன்ன வந்து மோதுவாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், வகானத ஃபஅஹ்பத் அல்லாஹு உலாயிக லம் யூமினு ஃபஅஹ்பத் அல்லாஹு அமாலஹும். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இவங்கெல்லாம் ஈமானே கொல்லல, இவங்க ஈமான் அற்றவங்க. ஃபஅஹ்பத் அல்லாஹு அமாலஹும், அல்லாஹ் அவர்களுடைய அமல்களை எல்லாம் அல்லாஹ் பாழாக்கி விட்டான். இவங்க என்னென்ன பண்ணாங்களோ எல்லாம் வீணா போச்சு. ஏன்னா ஈமான் கெட்டத்தனத்தினால. வகானதாலிக அலல்லாஹி யசீரா, அல்லாஹ்வுக்கு இது ரொம்ப லேசான காரியம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் பிறகு பேசுகிறான், யஹ்சபூனல் அஹ்ஸாப லம் யத்ஹபு, எதிரி படையினர்கள் போகவில்லை என்று அவர்கள் எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். வையாத்தில் அஹ்ஸாப், எதிரி படையினர்கள் வந்துவிட்டால் யவத்து லவ் அன்னஹும் பாதூன ஃபில் ஆராப் யஸலூன அன் அன்பாயிக்கும், அவர்கள் என்ன விரும்புவார்கள் அப்படின்னு சொன்னா, ஏதாவது கிராமப்புறங்களிலே ஓடி போய் உங்களுடைய நிலைமைகளை விசாரித்து கொண்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க விரும்புவாங்க. போர் வந்துருச்சு, போர்ல போய் கலந்துக்குவோங்கிற எண்ணம் இருக்காது. ஓடி போய் எங்கேயாவது கிராமத்துல ஒளிஞ்சுக்குவோம், அங்க இருந்துக்கிட்டு உங்க நிலைமையை விசாரிப்போம், என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு, என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. வலவு கானோ ஃபீக்கும், அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், நாயகமே உங்களிலே அவர்கள் இருப்பார்களே ஆனால், ஒருவேளை ஓடி போகாம உங்களோட இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க சண்டை போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? மா காத்தலு இல்லா கலீலா, கம்மியாகவே தவிர அவர்கள் போராட மாட்டார்கள். வேற வழி இல்லாம சும்மா ஆக்டிங் கொடுப்பாங்களே தவிர அவங்க உண்மையான முறையில போர் செய்ய மாட்டாங்க, அவர்கள் போராட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகிறாங்க. ஒரு மூமின்னு தேவையில்லாத வேலைக்கு வந்து சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. ஆனா நம்மளை அழிக்கிறதுக்காக வரக்கூடிய சக்திகளிடத்துல தலை குனிஞ்சு போகணும் அப்படிங்கிறதும் அவசியம் கிடையாது. எதிர்த்து நிற்கணும் தான். இது ரசூலுல்லாஹுடைய காலத்துல நடந்ததுன்னு நினைக்காதீங்க, நம்மளுடைய காலத்துக்கும் இதுதான். எதிர்த்து நிற்காத வரைக்கும் நம்மளை அடிச்சுக்கிட்டே தான் கிடப்பாங்க. இந்த இப்போ சமீபத்தில் இந்த ஹரியானாவில் ஹிந்துத்துவாக்காரங்க உள்ளே பூந்து அங்கே போய் கலவரம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண உடனே அந்த மேவாத்து தப்லீகுக்காரவங்க எல்லாருமே எதிர்த்து நின்றாங்க நின்றாங்க. வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்த்து நின்ற உடனே அவங்க ஓடி போய் கோயிலில் போயிட்டு அவங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இது இப்போ உள்ள லேட்டஸ்ட் செய்தி, ஹரியானாவில் நடந்த கலவரத்தில் நடந்த விஷயம். குனிய குனிய கொட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. இஸ்லாம் நமக்கு சொல்றது அதுதான். நீ எந்த பிரச்சனைக்கும் போவானோ, உன்னைய தேடி வம்புக்கு வாராங்க அப்படின்னு சொன்னா என்ன அவங்ககிட்ட தலையை கொடுத்துக்கிட்டு இருப்பியா? எதிர்த்து நில்லு, பொட்டத்தனமா போய் ஓடிக்காத. அதைத்தான் சொல்லுது இஸ்லாம். அல்லா தாலா அதை தான் இங்கே சொல்லி காட்டுகின்றான் இந்த ஆயத்துல. நயவஞ்சகர்கள் அதை பண்ண மாட்டாங்க. நயவஞ்சகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சண்டைன்னு சொல்லி வந்துருச்சுன்னா எஸ்கேப். நல்லா இருக்கிற நேரத்தில் மட்டும் அப்படியே கூட இருந்து அப்படியே ஃபிலிம் காட்டுவாங்க. அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அந்த நயவஞ்சகர்களினுடைய கோழைத்தனத்தை பற்றி தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறது. யஹ்சபூன அல் அஹ்ஸாப் லம் யத்ஹபு, காஃபிர்களுடைய படையெல்லாம் போயிருச்சியா அப்படின்னு சொன்னா கூட அவர்கள் போகலைன்னு சொல்லி தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. காஃபிர்களுடைய எதிரிகளுடைய படை அது வந்துட்டு அப்படின்னு சொன்னா இவங்களுடைய நிலைமை எப்படி ஆயிரும் அப்படின்னா, முஸ்லீம்களை எல்லாம் விட்டுட்டு இவங்க கூட ஏன்டா அந்த ஊருக்கு வந்தோமோ, ஏதாவது கிராமப்புறத்தில் போயிட்டு ஏதாவது காடு மேட்டில் போயிட்டு ஒரு மைதானத்தில் போயிட்டு வாழ்ந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. வரப்போகிற ஆளுக கிட்ட கிசி ஆத்தே ஜாத்தே சே பூச்சிலேத்தே, வரவங்க போகிறவங்க கிட்ட என்ன நிலைமை அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். என்ன சண்டை நடந்துச்சு, என்ன ஆச்சு, யார் ஜெயிச்சா, யார் செத்தா, யார் வந்தா, யார் போனா அப்படின்னு சொல்லி இப்படி விசாரிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. லவ் அன்னஹும் யவத்து லவ் அன்னஹும் பாதூன ஃபில் ஆராப் யஸலூன அன் அன்பாயிக்கும். அல்லாஹ் சொல்றான், வலவ் கானூ ஃபீக்கும், நாயகமே இவங்க உங்களோட இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா அப்படியே சூப்பரா போர் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் பொட்டத்தனமானவங்க போறாங்க, சனியம் பிடிச்சவங்க போனா போகட்டும். மா காத்தலு இல்லா கலீலா, இருந்திருந்தா கூட கொஞ்சமாகவே தவிர அவங்க போரிட்டு இருக்க மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறது. அதனால ஒரு மூமின் அநியாயத்துக்கு பணிஞ்சு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அநியாயம் ஒன்று நடக்கு அப்படின்னு சொன்னா நம்ம உசுரை காப்பாற்ற, நம்ம பொண்டாட்டி புள்ள, நம்ம சொத்து பத்தை காப்பாத்துறதுக்கு நம்ம எதிர்த்து நின்று தான் ஆகணும். இந்த பயல்களை அடக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா தான் அது வந்து சரியான ஃபார்முலா. அல்லாஹ் தாலா இருக்கிறானே அதை தான் இங்கே சொல்லி காட்டுகின்றான். சரி, அடுத்து அல்லாஹ் தாலா இருக்கிறானே, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ் உஸ்வத்துன் ஹசனத்துன் அப்படிங்கிற ஆயத்துல அல்லாஹ் தாலா ரசூலல்லாவினுடைய வாழ்க்கையே ஒரு முன்மாதிரி தான் அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லுவான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.